எங்கள் கரூர்ல இருந்து அப்துல் ரஹீம் கேட்குறாரு எங்கள் ஊரில் சில தபிக் ஜமாத்தினர் இபாதத்து என்ற பெயரில் வியாழக்கிழமை இரவு பள்ளியில் தங்கி இரவு தொழுகையில் ஈடுபடுகிறார்கள் இது மார்க்கத்தில் கூடுமா குறிப்பு நபிசல்லா செல்லம் அவர்கள் வியாழக்கிழமை இரவு தொழுகையில் ஈடுபட்டதில்லை என அறிகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்குறாரு முதல் விஷயம் என்னன்னு கேட்டா தபிக் ஜமாத்துக்காரங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஒரு இந்த இரவில் போய் தங்குவாங்க ஒரு வியாழக்கிழமை இரவு போய் வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து பள்ளிவாசலில் தங்குறத ஒரு வழிமுறையாக வச்சுருக்குறாங்க அதுக்கு என்னமோ ஒரு பேர் சப் சப் குசாரி சப் குசாரினா இரா தங்குதல் அப்படின்னு இந்த தபிக்கு பாஷையில் சொல்லுவாங்க அதாவது நம்ம எப்போ பார்த்தாலும் ஊர் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் வாரத்தில் ஒரு நாளைக்கு போய் பள்ளிவாசலில் தங்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறையாக அந்த தபிக்கு நிறுவனர் ஏற்படுத்தின விதி பிரகாரம் சப் சப்குசாரின்ட்டு இரவில் போய் தங்குவாங்க எங்கள் பள்ளி வாஸ்பிட்டலில் இரவுல தனியாக தங்காமல் அவங்க ஒரு ஜமாத்தாக போய் தங்குவாங்க அந்த தப்பளிக்கல ஈடுபாடாக உள்ள ஆட்லாம் என்ன செய்வாங்க இந்த இந்த பள்ளியில் சப்புக்கு சாரி போயிடும் அப்படின்னு தங்குவாங்க அது தங்கி என்ன செய்வாங்கன்னா அந்த இரவு தொழுகையெல்லாம் செய்வாங்க நைட்டில் வந்து பள்ளியில் தங்குனா பள்ளியில்னா தொழுவணும் பள்ளியில் தங்கிடுறாங்க தங்கும் போது இரவு தொழுகை பள்ளியில் தான் தொழுவாங்க அது இரவு தொழுகையெல்லாம் தொழுகிறாங்க இப்போ வந்து இதில் ரெண்டு விஷயம் இருக்குது இப்படி வந்து இரவில் ஒரு ஒரு நாளைக்கு இரவில் தங்கலாமா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளில் இரவில் போய் பள்ளிவாசலில் தங்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி ரெண்டாவது வியாழக்கிழமை பின்னேறும் அதாவது வெள்ளி வெள்ளி இரவு வெள்ளி இரவுல தொழுவதுக்கு மா இல் அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்களே சொல்ல வந்து அந்த மாதிரி ஈடுபட்டது இல்லைன்னு வருது எல்லா நாள்லையும் இரவு தொழுக தொழுவலாம் வியாழக்கிழமை மட்டும் தொலக்கூடாதுன்னு இருக்குது அப்படி அறிகிறேன சரியானு கேட்குறார் வெள்ளிக்கிழமை இரவு தொழக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல அப்படி எந்த ஒரு இதுவும் கிடையாது ஒரு ஹதீஸை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க எப்படி இருக்குன்னு கேட்டால் நீங்கள் ஊர்னா கூட இரவு தொழுவ மாட்டீங்க வியாழ வெள்ளிக்கிழமை மட்டும் இன்னைக்கு வெள்ளி ஒரு சிறந்த ஒரு நாள் இன்னைக்கு தொழணும் அப்படின்ட்டு நீங்கள் தொழுதாதீங்க ஏற்கனவே முன்னையும் பின்னையும் தொழக்கூடியவர்களாக இருந்தாலே தவிர வெள்ளி என்ற ஒரு காரணத்திற்காக தேர்ந்தெடுத்து நீங்கள் தொழுவாதீங்க வாசகம் எப்படி வருதுன்னு கேட்டால் நான் தக்தசு லைலத்தில் ஜும்மாத்தி கிளியாமி மிம்பைன்னு லையாளி இரவுகளில் வெள்ளியை மட்டும் தேர்ந்தெடுத்து அன்றைக்கு மாத்திரம் நீங்கள் என்ன செய்ய வெள்ளி இரவுல வெள்ளி இரவுண்டா வியாழக்கிழமை தானே ஏழன் பின்னேறம் அவனை தானே தங்குறாங்கிறியா இப்போ வெள்ளி இரவில் மாத்திரம் சிறப்பாக நீங்கள் செய்யாதீங்கன்னு இருக்குது அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமைக்குன்னு நோம்பு வைக்கக்கூடாது ஏழன் பின்னேறம் வெள்ளிக்கிழமை அதுக்கு முதற்கமாக நோம்பு வச்சுட்டு வாரத்தில் மூணு நோம்பு வைப்பீங்களா அப்படி வச்சுட்டு போங்க அதில் வெள்ளி வந்தால் பரவாயில்ல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நாள் இன்றைக்கி நோம்பு வைக்கணும் அப்படின்னு நினைத்துக்கொண்டு வெள்ளிக்கு மட்டும் நீங்கள் நோன்பு வைக்காதீங்க ஆனால் இல்லை இயசுமை இல்லா இயக்க கூன பீ சுவாமி நீ ஆதுக்கும் அவர் வழக்கமாக வைத்து கொண்ட நோம்பாக இருந்தாலே தவிர அப்படின்னு பிறகு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைக்கிறாரு அதில் வெள்ளி வருது வெள்ளி வெள்ளிக்காக ஒரு வைக்கலை பதிமூணுக்காக வைக்கிறார் அல்ல பதினாலுக்காக வைக்கிறார் அல்ல பதினஞ்சுக்காக வைக்கிறார் அப்படி இருந்தாலே தவிர வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் வச்சிடாதீங்க அல்லது ஒரு மூணு நோம்பு நாலு ரொம்ப நோம்பு இருக்கிறது புதன்கிழமை ஒரு நோம்பு வியாழக்கிழமை ஒரு கலாணோம்பு வெள்ளிக்கிழமை ஒரு கலா நோம்பு வைக்கிறார் அது வைக்கலாம் அவர் வெள்ளிக்கிழமைக்கு சிறப்புக்காக வைக்கல அவருக்கு வைக்க வேண்டிய ஒரு நோம்பை வெள்ளிக்கிழமையில் வைக்கிறார் அப்போ என்ன ஹதீசில் வருதுன்னு கேட்டால் வெள்ளிங்கிறது ஒரு சிறந்த ஒரு நாள் தான் அதெல்லாம் நாங்கள் வகையில் நான் தான் சொல்லணும் அதை நீங்களா தீர்மானிக்க கூடாது வெள்ளி ஒரு சிறந்த நாள் என்று கருதி கொண்டு அன்னைக்கு மாத்திரம் நம்ம வெள்ளிக்கிழமை ராத்திரி நம்ம இரவு தொழுக தொழுகணும் அப்படின்னு போய் தொழுவாதீங்க அதே மாதிரி வெள்ளிக்கிழமைக்கு நம்ம நோம்பு வைக்கணும் அப்படின் அது ஒரு சிறப்பு இருக்குதுன்னு நினச்சி செய்யாதீங்க ஆனால் அதுக்கு முந்தி பிந்தி செய்கிற வழக்கம் உள்ள ஒராக இருந்தால் வெள்ளியும் தொழுதுட்டு போங்க அவர் வியாழக்கிழமைக்கு இரவு தொழுவார் புதன்கிழமையும் தொழுவார் சனிக்கிழமைக்கும் தொழுவார் ஒரு சில நாள் விட்டால் கூட தொடர்ச்சியாக தொழுவார் அப்படி ஒரு ஆளாக இருந்தார்னு சொன்னால் வியாழக்கிழமை இப்போ தொழுவார் ஒன்று வெள்ளிக்கிழமை தொழுவணும் வியாழன் பெண் நேரம் வெள்ளி இரவு தொழிலாம் இப்போ தொழிலாம் நாளைக்கு சனிக்கிழமையும் தொலைக்கூடியவராக இருந்தால் அதுக்கு முந்தியும் தொலைக்கூடியவராக இருந்தார் இதுவே அவருடைய வழக்கமாக எல்லா நாளும் தொழுவார் மனிதன்களும் உள்ள செல்லுன்னு விடுபட்டு போயிடலாம் அப்படி விடுபட்டு போய் கழிச்சா கூட அன்னைக்கு வெள்ளிக்கிழம மட்டும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் தொழுவுறாருங்கிற மாதிரி இருப்பாரே ஆனால் அதாவது இந்த வெள்ளிக்கிழமை இரவு தொழுவுறதை பற்றி பொதுவான சட்டம் என்னென்று கேட்டால் வெள்ளிக்கிழமை தொழுவலாம் ஆனால் பள்ளியில் வந்து அவங்க தபி ஆளுக்கு பொதுவாக எப்பவுமே தஹஜத் தொழுவாங்க என் நான் அறிந்த வகையில் அப்போ இன்றைக்கி பள்ளியில் தொழுகிறாங்களே தவிர வெள்ளிக்கிழமை என்ன செய்வாங்க அதுக்கு முதல் நாளும் தொழுவாங்க நாள் தொழுவாங்க மூணு மணி மூன்று மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வீடுகளில் தொழுவாங்க அப்படி தொழக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் வீ வியாழக்கிழமை தொழுவுறாருங்கிறத காரணம் காட்டின்னு குறை சொல்ல முடியாது ஒருத்தர் வந்து இரவு தொழுகை தொழவே மாட்டார் வெள்ளிங்கிறது ஒரு சிறந்த ஒரு நாள் அந்த நாளில் நம்ம தொழுவோமே அப்படின்னு தொழுவா தொழுவாரையானால் அதுக்கு தடை இருக்குது அப்போ இந்த தமிழிக்காரங்களுடைய விஷயம் வந்து அதை தொழக்கூடிய ஆளை பொறுத்த விஷயம் அதில் வரக்கூடியவர்கள் வந்து எல்லா நாளும் தொழக்கூடிய ஒரு ஆளாக இருந்து அன்னைக்கும் தொழுதார்களே ஆனால் நீ எப்படி இன்றைக்கி தொழுனான்னு கேட்கக்கூடாது அவருக்கு அந்த அனுமதி இருக்கிறது அந்த இரவில் தங்கக்கூடியவர்களில் வந்து இரவு தொழுகவர் தொழுவே மாட்டார் இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் தொழுவாரு அப்படி இருக்குமே ஆனால் அவருக்கு தடை இருக்குது நான் அறிந்த வகையில் தபிக்கில் ஈடுபாடு உள்ளவங்க எப்பவுமே துல்லுவாங்கன்னு தான் நம்ம அறிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படி ஒருத்தர் புதுசாக நுழைஞ்சவர் அப்படி துளாம இருந்தார்னா அவர் அன்னைக்கு துளாமல் இருந்துக்கலாம் அது ஒரு விஷயமாச்சு ஒன்று ரெண்டாவது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் போய் பள்ளியில் தங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க குறிப்பிட்ட நாளில் தங்குவது வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தங்குறாங்கிறீங்கள அதை அதை பொறுத்த வரைக்கும் ஒரு அது ஒரு சுண்ணத்து மாதிரி வியாழக்கிழமை பள்ளியில் தான் தங்கணும் அது ஒரு வழிமுறை அது ஒரு சுண்ணத்து ரசுல்லா ஏற்படுத்தின ஒரு விஷயம் எங்கிற மாதிரி ஆக்கினாங்கன்னா அது அது ஏன்னா பள்ளிவாசலில் தங்குறது ஒரு விபாதாவது ஏறக்குறைய ஏத்திக்காக்கு மாதிரி வருது பள்ளிவாசலில் தங்குறது பள்ளிவாசலில் வந்து நீங்கள் அடிக்கடி தங்கக்கூடிய ஆளாக இருந்தால் தப்பு கிடையாது ஆனால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பள்ளிவாசலில் போய் நம்ம தங்கணும் அப்படின்னு உண்டாகிட்டீங்கன்னா தபலிக்காரங்களுடைய கருத்து பிரகாரம் அது ஒரு சுண்ணத்து மாதிரி பேண்டாங்க சுண்ணத்து மாதிரி நீங்கள் பண்ணலாமா ஒரு நீங்கள் ஒரு வழிமுறை உண்டாக்குறீங்கல்ல அப்போ எல்லா முஸ்லீமும் இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு கருத்தை விதைக்கிறீங்க ஓ வியாழக்கிழமைன்னா வெள்ளிக்கிழமை இரவுன்னா பள்ளியில் தான் இருக்கணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் விரும்பி வெள்ளிக்கிழமை படுத்துக்கிறாரு தப்பு கிடையாது ஒருத்தர் சனிக்கிழமை பள்ளியில் போய் படுக்கிறாரு தப்பு கிடையாது அவருக்கு எப்போ ஒன்றெலாம் விரும்புதோ அவ்வளோ தனிப்பட்ட முறையில் அவராக என்ன செய்கிறாரு வாரத்தில் ஒரு நாள் போய் என்றைக்கா ஒரு ஒரு கிழமை வச்சுக்க திங்கக்கிழமையே படுக்கிறான்னு வைங்க பள்ளியில் ஒரு படுத்து தூங்குவோம் பள்ளியில் ஒரு ஏத்துக்காப்பு ஏத்துக்காப்பு தானே ஒரு நாள் கூட ஏத்துக்காப்பு இருக்கலாம்ல அவர் விரும்பக்கூடிய நாள்ல இருக்கார் அப்படி இருந்தாரையானால் இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட முறையில் ஒரு பள்ளியில வந்து அவர் வியாழக்கிழமையும் தங்கலாம் வெள்ளிக்கிழமையும் தங்கலாம் விருப்பமான எல்லா நாள்லையும் தங்கலாம் அதுக்கு எந்த ஒரு ஒரு தடையும் கிடையாது அதே நேரத்துல வந்து கூட்டாக நீங்கள் முடிவு செய்து வியாழக்கிழமை தான் நம்ம தங்கறக்குரிய நாள் முதல் நாள் வரமாட்டீங்க அடுத்த நாள் வரமாட்டீங்க வியாழன்தான் அந்த ஷ ஷபு குசாரி அப்படின்னு ஆக்கினீங்கன்னு சொன்னால் அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை ஒரு நஃபிலான ஒரு வணக்கத்தை வந்து அனைவருக்குமானதாக நீங்கள் ஆக்கினீங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் விதத்து அப்போ வியாழக்கிழமை இரவு தங்கணுமா நீ தங்குறாருந்தான் தனிப்பட்டு தங்கிட்டு உனக்கு உரிமை இருக்குது வியாழன்னு தங்கலாம் என்றைக்கு வேணாலும் தங்கிட்டு போகலாம் அன்னைக்கு தான் தங்கணும்னு எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு குறிப்பிட்ட ஒரு நாளை நிர்ணயித்து அன்னைக்கு வந்து தங்குறாங்கன்னு சொன்னால் அது எப்படி தானே விதத்துங்கிறது அப்புறம் இது என்ன வாயும் கடைசியில் இந்த உள்ள ஆள்கிட்ட யாருன்னு ஒன்றாலும் கேளுங்க வியாழக்கிழமை அந்த வெள்ளிக்கிழமை குசாரி செய்வது சுண்ணத்தன் வழங்கி வச்சிருக்கிறாங்க கண்டிப்பாக அது மார்க்கத்தில் உள்ளது இப்படி மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்குன்னு நினைக்கிறாங்க எதனால் இப்படி நினைக்கிறாங்க நீங்கள் அதை கண்டினியூ ஆக்கினதுனால அதை தொடர்ச்சி ஆக்குனதுனால அதனால் ஒரு பள்ளிவாசலில் எல்லா கூட்டமாக ஒரு ஒரு வணக்கத்துக்காக வேண்டி நீங்கள் வணக்கம் அல்லாததுக்கு கூப்பிட்றீங்களா வாரம் வாரம் பயன் பண்ணுறத கூப்பிட்றீங்க அது விவாதத்தில் சேராது தொழுகைங்க இரவு தொழுகை என்பதற்கு கூப்பிட்டீங்க தான் அது விதத்தில் வரணும் அப்படி இல்லாமல் வார வாரம் ஒரு மஷூரா வாங்கங்கிறீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமை மஷூரா பண்ணுறீங்க அது என்ன இபாதத்தா நம்ம அப்படி பண்ணத்தானே செய்வோம் சில விஷயங்களை ஒரு நிர்வாகம் நடத்துகிறோம்னு சொன்னால் ஒரு வா வார வாரம் ஒன்றா ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி கூடுவோங்கிறோம் ஒன்றாந்தேதி வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லோரும் கூடிடுவாங்க கூடும்போது எப்படி கூடுவோம் இது ஒரு சுண்ணத்து ஒன்றாந்தேதி கூட சொல்லி ரசூ இல்லை சொல்லியிருக்கிறாங்க அப்படியே கூடுறோம் இல்லை நமக்கு வசதியாக எல்லாருந்து ஒரு திட்டமிட்டு கொண்டு ஒரு நாள் நிர்ணயிச்சுக்கிறோம் கூட்டமாக உலக விஷயங்கள் சம்பந்தமாக நீங்கள் பேசுவதற்காக ஒரு இடத்துல கூடணிங்க என்று சொன்னால் அது வந்து விதத்தில் வராது உலக விஷயங்கள் ஒரு இபாதத்துக்கு தகஜ தொழுவதுக்குன்னு நீங்கள் கூடுறீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் தகஜ தொழுவப்படும் எல்லாரும் வாங்கன்னா எல்லாரும் தகஜ எப்படி கூப்பிடுவேன் நீ விரும்பணம் வருவான் விரும்பாத வருவான் வேறு நாளில் தொழுவான் அப்போ எல்லாருக்குமானது ஆக்குதல் என்பதில் தான் விதத்தே வருங்க ஒரு நஃபில் என்பதே சுண்ணத்து என்பதே கூட விதத்தா போயிடும் எப்போ ஆயிரம் எல்லாரும் அன்னைக்கு செய்யணும்னா விதத்தா போயிடும் எல்லாரும் செய்யணும் நீங்கள் யாரு நான் விரும்பினா தொழுவேன் நீ இன்னைக்கு சனிக்கிழமை இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை கூட தொழுவேன் நீ என்னப்பா எல்லாரையும் வெள்ளிக்கிழமை வர சொல்கிற அப்படின்னு கேட்கணும்ல அப்போ எல்லாருக்குமான ஒரு விதிமுறையை உண்டாக்குறதுக்கு பேர் தான் பிதத் இப்போ தபிகளை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையைவும் தங்கணுன்னு முடிவு எடுத்துட்டாங்க அதுதான் சுண்ணத்துன்னு ஆக்கிட்டாங்க அந்த மாதிரி செஞ்சார்கள்னு அதை செய்ய முடியாது இப்போ இந்த விதத்தை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த டிஎன்டிச்சலையும் ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ தகஜத்துருகை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தகஜ தொழுகை துளவப்படும் என்ன செய்யறாங்க அப்படியே காப்பிடுச்சு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் தகஜத் துருவனு எல்லாரையும் என் கூப்பிட்ற நீ உனக்கு விருப்பம்னா ஞாயிற்றுக்கிழமை தொழில்க்க திங்கக்கிழமை தொழில்க்க சிவக்கெழமை தொழுதுக்க இண்டிஜுவலால் என்ன செஞ்சிக்க அனைவரையும் ஒரு குறிப்பிட்ட நாள்ல வரணும்னு நீ சொல்லுவாய் இது காலப்போக்கில் இப்படித்தான விதத்து உண்டாவது காலப்போக்கில் என்னவாயிரம் ஓ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம எல்லாம் கூடி தகஜ துறவனு போல இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி இந்த விதத்தை விளங்காம என்ன செய்கிறாங்கன்னு கேட்டா சுண்ணத்தில் வர்றவன்லாம் இப்படி விதத்துல விழுவுறதை தான் விழுவுறாங்க அதே மாதிரி என்ன கபருசி யாரத்துன்னு போட்டாங்க இதே டிஎன்டிஜியில் இந்த வெள்ளி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அறந்தாங்க கபூருஸ்தான்ல போய் இந்த கபருசி யாரத்துக்கு போ கபருசியாரது சுண்ணத்து இருக்குது அது அவன் போய்க்கிறவான் இல்லாமல் இவனே ஒரு நாளையும் ஒரு நேரத்தை நிர்ணயித்து எல்லாரும் வாங்க இப்போ கபருசி யாரத்து பண்ணிட்டு வருவோம்னு ஆரம்பிச்சாங்க அப்ப தான் விதத்து அந்த எல்லா இயக்கங்கள்லையும் விதத்தை நுழைஞ்சது தான் அப்போ இந்த கூட்டாக சேர்ந்து செய்வதற்கு வணக்கங்களை கூட்டாக சேர்ந்து செய்வதற்கு ஃபர்லை தவிர மார்க்கம் எதுக்கு கூட்டாக நிர்ணயித்திருக்கிறதோ அது மாதிரி இரவு தொழுகையை தவிர நிர்ணயிக்காத விஷயங்களுக்கு நீங்க ஒரு நாளை நிர்ணயித்து அன்றைக்கு கூடுனீர்கள் என்று சொன்னால் அது விதத்தில் வந்துடும் அந்த தான் தபிக்கு செய்கிறாங்க அந்த சப்குசாரியை வந்து சுன்னத்துன்னு நினைக்கிறாங்க அது தப்பு